அனை- இரும்பு தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா, என்னுடைய வீடியோ பார்த்த ஒரு ஒரு சகோதரர், ஒரு ஃப்ரெண்டு எழுதியிருந்தாரு. இந்த மாதிரி எயிட் இயர்ஸாக வந்து நான் வந்து பெட் ரிட்டனாக இருந்தேன், ஸ்பைனல் இன்ஜூரி, இப்போ வந்து வீல் சேர்லேயே உட்காந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ரொம்ப அஹ், ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அஹ், வித்தியாசமான ஒரு ரிப்ளையாக இருந்துச்சு. அந்த ஃபீட்பேக்குக்கு இன்னும் கொஞ்சம் தன்னம்பிக்கை தர்ற மாதிரி நான் சில வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் பாருங்கள் நீங்கள். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, not only body building but also அந்த ஹிஸ்ட்ரி, பாடி பில்டிங் ஹிஸ்ட்ரி இப்போ நான் படிச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஹிஸ்ட்ரியை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாராலையும் டம்பிள்ஸ் எடுத்து ஆர்ம்ஸ் அடிக்கிறது, செஸ்ட் போடுறது, உடம்பை ஏற்றுறது பண்ணிடலாம். நம்மளுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வைங்க, அந்த ஆபத்து வரும்போது நம்மளுக்கு அந்த ஆப ஆபத்தை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது, எப்படி நம்ம பிரச்சனையை சமாளிக்கிறது, இதுக்கு முன்னாடி உள்ள பாடி பில்டர்ஸ்லாம் எப்படி சமாளிச்சாங்க அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோஸ் மூலமாக தெரிஞ்சுங்க. போட்டு உட்காந்துக்க. இப்போ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அர்னால்டு உங்களுக்கு தெரியும், பாடி பில்டிங்ல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அர்னால்டு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இவர் வந்து மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கிட்டார். எழுபத்து எழுபதுல வாங்கிட்டாரு, எழுபத்தொன்னுலையும் வாங்கிட்டாரு. எழுபத்தொன்னுல வாங்கிட்டு யூனிவர்ஸும் வாங்கிட்டாரு. எழுபத்தொன்னுல வாங்கிட்டு இவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா போறாருங்க அர்னால்டு. நல்லா கவனிங்க, சவுத் ஆப்பிரிக்கா போகும்போது அங்க வந்து கருப்பின மக்கள் இவரை வந்து பாக்குறாங்க. கருப்பின மக்கள் பாக்குறாங்கன்னா அவங்க வந்து அதிகமான படிப்பறிவு இல்லாதவங்க. பாடி பில்டிங் மேல அவங்களுக்கு கிரேஸ், நல்ல ஆர்வம் இருக்கு, அஹ் ரொம்ப வே- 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 வேட்கையா இருக்கு. ஆனா அவங்க வந்து அர்னால்டு மேடையில ஏறி ஒரு போஸ்ட் பண்ற அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் கூட அவங்க ப்ரிப்பேர் பண்ணல. அப்ப இப்படி நான் காம்படிஷன் நான் போன இடங்களெல்லாம் நிறைய இடங்களை நான் இப்படி பார்த்துருக்கேன். நான் நாங்களாம் சில பலகையை பெஞ்சுகளை வந்து சரி செட்டப் பண்ணி கீழே கயிறை வச்சு கட்டி ஒரு பலகை மாதிரி ஒரு ஸ்டேஜ் மாதிரி தயார் பண்ணி அதில் போஸ்ட் பண்ண விடுவோம். அது மாதிரி அர்னால்டு இந்த இந்த அந்த சவுத் ஆப்பிரிக்கால பண்ணாரு. அப்படி பண்ணும்போது என்னாச்சுன்னா, அந்த கருப்பு இன மக்கள் இப்படிலாம் பார்க்குறாங்க, கை தட்டுறாங்க, இப்படிலாம் உலகத்துல உடம்பு இருக்கா அப்படின்னு. அந்த நேரத்துல என்னன்னா, அருணா அந்த மேடை சரிஞ்சு கீழே விழுந்து அர்னால்டு கால் உடஞ்சிருச்சு. பாருங்க, இந்த பாருங்க, மாவு கட்டு போட்டிருக்காரு பாருங்க. மாவு கட்டு போட்டிருக்காருன்னா காலில் படுக்க வச்சுட்டாங்க. ஒன்றரை ஒரு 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 ரெண்டு மாசம் நடக்க முடியல. இந்த சூழ்நிலையில அர்னால்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அர்னால்டோட அப்பா வந்து அம்மா ஃபோன் பண்றாங்க ஆஸ்திரியால இருந்து. அர்னால்டோட அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்.
ரொம்ப டெத்து ஸ்டேஜுக்கு டையிங் கண்டிஷன்ல இருக்காரு, நீங்க நீ வரணும் அப்படின்றாரு. இப்போ அர்னால்டு என்ன பண்றாரு, இந்த காலு உடஞ்சு சர்ஜரி பண்றதுக்கு முன்னாடியே போய் அவங்க அப்பாவை போய் பார்க்குறாரு. எங்க அங்க போய் பார்க்குறாரு. பார்த்தா அவங்க அப்பா வந்து வயது மிகுந்தவர். அவங்க அப்பா பேர் குஸ்தாவ், அம்மா பேர் அவுரேலியா. அவங்க அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அந்த ஆஸ்திரியால தான்ற ஒரு இடத்துல ரெண்டாயிரம் மக்கள் தான் வாழ்றாங்க. அந்த தான்ற ஊர்ல உள்ள ரெண்டாயிரம் மக்களுக்கு அவர் ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். இப்போ அவர் இறக்குற ஸ்டேஜில் இருக்காரு. போய் இவர் போய் பார்க்குறாரு அர்னால்டு. ஆனால் அவர் கொஞ்சம் ஓவர் கம் ஆகிட்டார், நல்லா ஆகிட்டாரு. இப்போ அர்னால்டு மறுபடியும் வந்துட்டு சர்ஜரி இந்த மாதிரி காலில் சர்ஜரி பண்ணுறதுக்கு ஓகே பண்ணிட்டாரு. சர்ஜரி பண்ணி இருக்கும்போது இப்போ என்னன்னா அர்னால்டுக்கு பிரச்சனை என்னன்னா, எழுபத்தி ரெண்டுல வந்து அர்னால்டு கூட காம்படிட் பண்ண ஒலிவா இருக்காரு பாருங்க. ஒலிவா பாடி பில்டிங்ல மிகப்பெரிய ஒரு பெரிய எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு ஒலிவா. சின்ன இடுப்புங்க, இருபத்தெட்டு இன்ச்சு தான் இடுப்பு, அறுபது இன்ச்சு செஸ்ட்டு. அர்னால்டு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஹிப்பு, ஐம்பத்தெட்டு இன்ச்சு செஸ்ட்டு, முப்பது இன்ச்சு அர்னா ஒலிவாக்கெல்லாம் இருபத்தெட்டு இருபத்தி முப்பது இன்ச்சு இருக்குது, இருபத்தொம்போது இன்ச்சு இருக்கும் தைஸு. அருமையான தைஸு, அர்னால்டை விட அருமையான தைஸு, அர்னால்டை விட அருமையான காஃபு. நல்லா பாருங்க. இப்போ இந்த ஒலிவா வந்து இந்த இப்போ எழுபத்தி ரெண்டுல வராரு. ஒலிவா கூட மோதணும், அப்பாவுக்கு பத்தி பிரச்சனையா இருக்கு. அப்புறம் அப்பா இறந்துட்டாருன்னே அம்மா ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணா அவங்க இவர் வந்து அர்னால்டால போக முடியல. ஏம்மா நான் அவங்க வந்தேன்னா என்ன, ஜஸ்ட் மியர்லி ஒரு கண்ணீர் விடுவேன். ஆனா இங்க பயங்கரமான காம்படிஷன், எப்படி சரியான காம்படிஷன் நடக்குது. அப்புறம் அந்த காம்படிஷனுக்கு நம்ம தயார் பண்ணணும். முதல்ல இந்த இந்த இதுல இருந்து வெளியே வரணுமே. இப்ப பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல மாவு கட்டு போட்டு வெளியே வந்து வாக்கிங் பயிற்சி பண்றாரு பாருங்க. பாருங்க, இந்த எழுதியிருக்கேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் கால் உடைந்த அர்னால்டு மனம் உடையவில்லை, மருத்துவமனையில் நடைப்பயிற்சி செய்யும் செய்கிறார். அந்த சிஸ்டர் நர்ஸு வந்து அவருக்கு ஹெல்ப் பண்றாங்க, நடைப்பயிற்சி செய்யறாங்க. இன்னும் நடக்கவே ஆரம்பிக்கல, அப்புறம் எப்படி போட்டியில கலந்துக்கிற முடியும்? ஆஹ் பாருங்க, இப்ப அர்னால்டு என்ன பண்றாரு, நடக்கிறாரு. நடந்து இப்ப ஓரளவு சரியாயிருச்சு. சரியானா ஜிம்ல போய் வெயிட்டை வச்சு போடணும்ன்றாரு. வெயிட்டை வச்சு அவரால் போட முடியல. சைக்காலஜிக்கலா அவருக்கு பயமா இருக்கு, கால் மறுபடியும் உடஞ்சிருமோ அப்படின்னு. சரி, இவர் ஜிம்ல இவர் இவருக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவர்கிட்ட போய் கேட்கிறாரு அந்த டாக்டர்கிட்ட. அந்த டாக்டர் சொல்றாரு, ஏய் உனக்கு தான் கால் உடஞ்சிருக்குல்ல, மாவு கட்டு போட்டு கால் சரியாயிடுச்சுல, நீங்க வந்து இனிமே வந்து எந்த காம்படிஷன்லையும் பண்ண பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு இன்ஜுரி ஆயிருங்க அப்படின்றாரு அவரு. எப்படி பாருங்க. உடனே அர்னால்டுக்கு இதை கேட்ட உடனே மறுபடியும் பெரிய திகைப்பு, என்னடா இப்படி சொல்லிட்டாரு, இனிமே நம்ம வாழ்க்கையில காம்படிஷனே பண்ண முடியாதா அப்படின்ட்டு தனக்கு பழையபடி சர்ஜரி பண்ண அதே டாக்டர்கிட்ட போறாரு. இந்த இருக்காரு பாருங்க, இந்த டாக்டர்கிட்ட தான் இந்த இருக்காருல்ல, இவர்கிட்ட போனா இவர் சொல்றாரு, ஏ அர்னால்டு ஒன்றும் பயப்படாதப்பா, ஒன்றும் பயப்படாத, உன் கால் உடஞ்சிருச்சு, அந்த காலுக்கு வந்து ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன், நல்ல சத்து மாத்திரைகள், விட்டமின் டேப்லெட்ஸ் கொடுத்துருக்கேன். அதனால உடஞ்ச கால் இருக்கு பாரு, லெஃப்ட் லெக்கு, இந்த லெஃப்ட் லெக்கை விட வலது காலை விட உன் இடது கால் வந்து இப்போ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். நீ எவ்வளோ வெயிட் போடுவேன்னு கேட்குற. இரநூத்தி ஐம்பது பவுண்டு போடுவேன். இரநூத்தி ஐம்பது பவுண்டுன்னா நூற்றி இருபது நூற்றி பதினஞ்சு கிலோ போல வருது. நூற்றி பதினஞ்சு கிலோ நான் ஸ்குவாட் போடுவேன் அப்படின்றாரு அர்னால்டு. தைரியமா போடியா, தைரியமா போடு, உனக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன், நான் கேரண்டி உனக்கு, நீ தைரியமா செய்ய அப்படின்றாரு. ஆஹ் ஆச்சரியம். அர்னால்டு ப- ப- பல்ல கடிச்சுக்கிட்டு மறுபடியும் செய்யறாரு. செஞ்சா மறுபடியும் அழகா டெவலப் ஆகுறாரு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல காம்படிஷன், எழுபத்தி ரெண்டுல காம்படிஷன் பாருங்க. அடிபட்ட ஏற்கனவே அர்னால்டு எழுபத்தி எழுபத்தி எழுபதுல மிஸ்டர் ஒலிம்பியால தோத்த ஒலிவா திரும்ப வராரு, எழுபத்தி ரெண்டுல வராரு. எப்படி இருக்காரு பாருங்க. இது பூரா ஒலிவாவும் அர்னால்டு எடுத்த போட்டோஸ் கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காமி. பூராமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஒலிவா தான் பெஸ்டா இருப்பாரு. எங்களுக்கு ஒலிவா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன இடுப்பு, பெரிய அகன்ற மார்பு, அகன்ற முதுகு, மைனஸே கிடையாது. காஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தாலே காஃப் தெரியுங்க. அவ்வளோ டெவலப் பண்ணாரு அர்னால்டு. ஃபைவ் டென் இவர். அர்னால்டு வந்து ஆறு ரெண்டு, இவரோட நாலு இன்ச்சு கூட உள்ளவர். இந்த பாருங்களேன், இந்த படங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒளிவா பைசப்ஸ் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குது, இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஆர்ம்ஸ் பைசப்ஸ். அப்ப இந்த ஒலிவா வந்து இந்த போட்டியில அர்னால்டு ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்ச உடனே ஒலிவாக்கு ரொம்ப வருத்தம், நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. ஏன்னா சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே, ஜட்ஜஸ் எல்லாம் அர்னால்டுக்கு சாதகமானவங்க. அந்த இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் ஆஃப் பாடி பில்டிங்ன்ற அமைப்பு வந்து ஜோ வீடரோட அமைப்பு, அது வந்து அர்னால்டோட ஃபேவரேட் அமைப்பு. ஜோ வீடர் வந்து இவரோட, ஜோ வீடருக்கு வந்து அர்னால்டு செல்ல குழந்தை. சரி பாருங்க, இவ்வளோ இவ்வளோ கருத்து இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில அவர் வந்து தன்னை தயார் பண்ணி இந்த பாருங்க மாவு கட்டு போட்டு வராரு பாருங்க. இந்த போட்டோஸ் தான் இது. என்கிட்ட கிழிஞ்சிருச்சு இந்த காலுக்கிட்ட. அப்ப இந்த போட்டிக்கு அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அர்னால்ட அர்னால்டு ஃபார்ம்ல இல்லை, அவரை ஜெயிச்சிருவேன் அப்படின்றாரு. யாரு? இவர் சொல்றாரு, சர்ஜி ச- சர்ஜி நெப்ரேன்னு. இவர் பேர் சர்ஜி நெப்ரே, France mister France mister universe வாங்கினவர். இவர் சொல்றாரு, அர்னால்டு வந்து பழைய மாதிரிலாம் இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் அவர் ஜிம்லயே பழைய மாதிரி கிடையாது, எப்ப பார்த்தாலும் பெண்கள்கிட்டே அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஹ் ரெண்டாவது அவர் கால் வேற உடஞ்சிருச்சு. அவர் கால் பாருங்க, இந்த லெஃப்ட் லெக் வந்து அவருக்கு வீக்காக தான் இருக்கு, இன்னும் அந்த லெஃப்ட் லெக் வந்து இன்னும் டெவலப் ஆகலை. அதனால அவர் ஈஸியா நம்ம ஜெயிச்சிடலாம். கால் உடஞ்சிருக்கு, இன்னும் கால் வீக்கு சரியா வீக்னஸ் சரியாகலை, லேடிஸ்ட பழக்கம் வச்சிருக்காரு, அஹ் அதிகமான டைம் ஜிம்ல ஸ்பெண்ட் பண்ணல, அதனால நாங்கள் அவரை ஈஸியா ஜெயிச்சிருவோம் அப்படின்றாங்க. ஆனா இந்த மாதிரி கண்டிஷன்ல அப்பா உடம்பு சோம்புல அப்பா இறந்து போயிட்டாரு, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அர்னால்டு வந்து அந்த போட்டியில வந்து கலந்துக்கிட்டு ஜெயிச்சிட்டாரு. அதை எதுக்கு நான் இப்ப சொல்ல வரேன்னா, எந்த ஒரு எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுக்கு பிரச்சனைன்றது வரத்தான் செய்யும். ஒரு கப்பல் நீ கடல்ல போயிட்டு இருக்குன்னா கடல் தண்ணிக்கு மேல போகும். கடல் தண்ணி அந்த கப்பலுக்குள்ள உள்ள வராம அதை பார்த்துக்கிறோம். உள்ள வந்துருச்சுன்னா கடல் கப்பல் மூழ்கிடும். அது மாதிரி நீங்க பிரச்சனைகளுக்கு மத்தியிலே வாழணும். ஆனா பிரச்சனை உங்களை வந்து அணுக விட்டுறக்கூடாது. பிரச்சனையை வந்து உங்களை அமுக்கி தூக்கி சாப்பிடக்கூடாது. அதனால தைரியமா இருங்க. எந்த பெரிய பாடி பில்டரும் இதே மாதிரி தான் போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் வெற்றி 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 தான் அர்னால்டு வாழ்க்கையில, தோல்வியே இல்லை. ஏன்னா இந்த போட்டியில தொடர்ந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். அடுத்து எண்பதுல வாங்கினாரு. எண்பதுல வந்து வாங்கினதையும் விமர்சனம் பண்ணாங்க. அப்புறம் சினிமாவில் நடிச்சாரு. அப்புறம் ரியல் எஸ்டேட் பண்ணாரு. அப்புறம் அமெரிக்காவில் வந்து கலிபோர்னியாவோட கவர்னர் ஆனாரு. இவர் ஒன்னே ஒன்று தான் செய்யலை, அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகலை. இன்னைக்கு நம்ம ட்ரம்ப், ஜோ பைடன் மாதிரி பிரசிடென்ட் ஆகலை. காரணம் என்னன்னா, இவர் அமெரிக்காலே பிறந்து வளர்ந்துருந்தார், பை பர்த் அமெரிக்கனா இருந்தா, இவர் வந்து அவர் சிட்டிசன்ஷிப் தான் வாங்கினார். ஆஸ்திரியன் பை பர்த்து, அமெரிக்காவில் போய் சிட்டிசன்ஷிப் வந்து வாங்கி வாழ்ந்தார். உண்மையிலே அங்கேயே பிறந்து வளர்ந்துருந்தாருன்னா இவரே இன்னைக்கு அமெரிக்காவோட பிரசிடென்டாகவும் ஆயிருப்பாரு. ஆகவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அர்னால்டோட இந்த மாதிரி ஹிஸ்டரியெல்லாம் நினச்சிக்கோங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, நடக்கவே முடியாத அர்னால்டு எழுபத்தி ரெண்டுல மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினாரு. எழுபத்தி ரெண்டுல வாங்கின உடனே தொடர்ந்து எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சுல வாங்கினாரு. அப்புறம் எண்பதுல வாங்கினாரு. ரியல் எஸ்டேட்ல குடி கடந்து பறந்தாரு. கேனான் த பார்பேரியன், டெர்மினேட்டரு, கமாண்டோ படங்கள்ல பூரா நடிச்ச அமெரிக்கால பயங்கரமான ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஆனாரு. அமெரிக்கா கவர்னர் ஆனாரு. அமெரிக்கன் ஸ்போர்ட்ஸ் அண்ட் பிசிக்கல் கமிஷனுக்கு சேர்மன் ஆனாரு. ஏகப்பட்ட பதவிகள் வகிச்சார். பெரிய கோடீஸ்வரன் ஆனார். இன்னைக்கு அமெரிக்கால அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அதனால நீங்க மனசு தளர்ந்துடாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த ஹிஸ்டரியெல்லாம் நீங்க அப்பப்ப அடிக்கடி போட்டு பாருங்க. பயப்படாதீங்க. நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.